ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரியுது, இந்த 3 இடியட்ஸ் ஆரம்பிச்ச பிராங்கை வந்து எப்படி முடிக்கிறதுன்னு தெரியாம மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கானுங்க அப்படின்றத கிளியரா புரிஞ்சுக்க முடியுது. என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆர்வத்தில், அதாவது பிரவீனுக்கு பார்த்தீங்கன்னா தன்னோட நடிப்பு திறமையை வெளியே கொண்டு வரணும், அதுமாதிரி பிரஜனுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிராமா கிரியேட் பண்ணணும், அதுமாதிரி கமருதீனுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது எவன் சொன்னாலும் அதை தலையாடிட்டு ஒன்றும் செய்யணும் அப்படின்ற மாதிரி இந்த 3 இடியட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பிளானா போட்டானுங்க. அந்த பிளான் பார்த்தீங்கன்னா பக்கா ஃபிளாப் ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு எதிர்ப்பு வந்துருச்சு. அதாவது எதுக்கு இந்த மாதிரி பிராங்க் பண்றீங்க, அதாவது எப்படின்னா ஒரு பிராங்க் பண்ணலாம், ஓகே, அந்த பிராங்க் ஒரு எஸ்கலேட் ஆனதுக்கப்புறம் டக்குன்னு அதை முடிச்சிருக்கலாம். ஆனால் விஷயம் என்னன்னா, இவங்க வந்து இன்னும் அதை முடிக்காம எப்படி அதை ரிவீல் பண்றது, எப்படி வந்து முடிச்சு விடுறதுன்னு தெரியாம ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா பிராங்க் இல்லடா இது, ஆக்சுவலாக ஊரை ஏமாத்துறீங்க, வீட்டை ஏமாத்துறீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா இவங்க போட்ட ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல, அதாவது ஒரு பிராங்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி, அது அப்பயே ஆரம்பிச்சு அப்பயே முடிச்சிருந்தா இவங்க இப்போ பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ ரிவீல் பண்ணோன்னே சரியான ஆப்பு 3 பேருக்குமே காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிராங்க்ன்றது நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொன்ன மாதிரி ரொம்ப ஒஸ்டான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் இப்போ விஜய் சேதுபதி நம்மளுக்காக ஒரு பிராங்க் ஒன்று பண்ணணும். என்ன தெரியுமா, மெயின் டோரை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு எல்லாரும் வெளியே போங்கடா, ரெட் கார்டு கொடுத்துட்டு வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விடணும். அதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர் கேட்டுக்கிட்டே வெயிட் பண்ணி வச்சுட்டு திருப்பி உள்ள விடணும். அப்படி இல்லைன்னா மொத்தமாக அமுச்சு விட்டா கூட ஓகே தான். ஏன்னா இதுவே ஒரு ரெட் கார்டு கொடுக்குறது எலிஜிபிளான ஒரு விஷயம் தான். பிராங்க்ல அடிச்சுக்கிட்டானா உண்மையாக அடிச்சுக்கிட்டானே, அதான் Kamrudin பங்குன்னு பிரவீன்ராஜ் மூஞ்சிலே ஒன்று வச்சுட்டானே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக இந்த பிராங்க் பிளான் எல்லாம் ஓகே, அது ஏதோ ஏதோ பண்ணுறாங்க, ட்ராமா ஏதோ கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி விட்டுலாமே. ஆனால் அந்த பிராங்கை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிக்க முடியாமல் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. எப்படி இதை கன்க்ளூஷனுக்கு கொண்டு வரலாம், அதாவது இந்த பார்வதி Kamrudin இவங்க பிரச்சனையை வச்சு தான் அப்படியே எஸ்கலேட் ஆன மாதிரி பிராங்கை வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ ஃபுல் வீடியோ இப்போ தான் நான் பார்த்தேன். ஸோ அதில் 2 பேரும் இப்படி தான் ஸ்டார்டிங்கில் கொண்டு போகிறாங்க. பிரவீன்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நடுவில் வந்து ஓகே நீ இதை பற்றி பேசாத, நான் அதை பற்றி பேசாத அப்படின்ற மாதிரி 2 பேரும் அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்க ஆரம்பிக்கும் போது நடுவில் தடுக்கிறதுக்கு Prajean வராரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே சண்டை எஸ்கலேட் ஆகி 3 பேரும் கிட்டத்தட்ட ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி அடிச்சுக்கிற மாதிரி காமிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல வந்து Kamrudin தான் ஹிட், அதாவது அடிக்கிறாரு. அதை வந்து பிரவீன்ராஜ் வாண்டடா தான் கேட்கறாரு, மச்சான் அடிச்சிரு மச்சான் அடிச்சிரு மச்சான்னு. ஆனா என்னன்னா சும்மா அடிச்சிருன்னு சொன்னேன். அப்போ வந்து Kamrudin சொல்றாரு, மச்சான் அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் இந்த மாதிரி நிறைய ஃபைட் ரிகர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் ஈஸியாக நான் எப்படி சொல்றது, எப்படி சொல்ல ஒரு டிராமா மாதிரி, அதாவது உண்மையால அடிக்காத மாதிரி பஞ்ச் பண்ற மாதிரி தான் இருக்கும், ஆனா பஞ்ச் உள்ளாது அப்படின்ற மாதிரி இது Kamrudin வந்து சொல்லியிருக்காப்ல. ஆனா உண்மையிலே என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு இருக்கிறாப்ல. ஸோ பிரவீன்ராஜுக்கு ஒரு சரியான அடி வீங்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன் மூஞ்சி முகரெல்லாம். ஆனால் விஷயம் என்னன்னா இவங்க போட்ட பிராங்க் எல்லாமே அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லணும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ எப்படி முடிக்க போறாங்கன்னா இப்போ அதை வந்து பிக் பாஸ் வந்து சொல்லணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டாரு அப்படின்ற மாதிரி தான் நான் லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தேன். எனக்கு தெரிஞ்சு இது பிக் பாஸ் பண்ண பிராங்க் மாதிரிலாம் இல்லை, இவனுங்க தான் ஏதோ பண்ற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அதை தான் இப்பயும் சொல்றேன், பிக் பாஸ் இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண வாய்ப்பே இல்லை இந்த பிராங்க் விஷயத்துக்குலாம். இந்த பிராங்க்ல வந்து பிரஜனுக்கும் சரி கமருதீனுக்கும் சரி பிரவீன்ராஜுக்கும் சரியான அடி உள்ள போகுதுன்றது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்கவங்களும் இது தெரிஞ்சவொடனே கண்டிப்பா அடிப்பாங்க. குறிப்பா Prajean ஏன் ப்ரோ உங்களுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக உள்ள வந்தீங்க, இப்போதான் உள்ள வந்தீங்க. ஸோ அதுக்குள்ள இந்த மாதிரி ஒரு ட்ராமா இந்த மாதிரி கிரியேட் பண்ணி உங்க ஒய்ஃப் அந்த அளவுக்கு அழுகுறாங்க அப்படின்னும் போது ஸோ அந்த சமயத்துலாவது பிராங்கை முடிச்சிருக்கணும், ஆக்சுவலாக இது பண்ணிட்டு இருக்கணும். ஆனால் இன்னும் பிராங்கை முடிக்காம எப்படி இதை வந்து நானும் யோசிக்கிறேன் எப்படா இதை சொல்ல போறீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி டிஸ்கஸ் பண்றாங்க. கனி உட்காந்து இந்த மாதிரி ஓ இப்படி நடந்துருச்சா அப்படி நடந்துச்சா, இது வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து சொல்றாரு இல்ல இல்ல ஆக்சுவலாக இந்த Kamrudin வந்து கோவப்படல, ஆனா பிரவீன்ராஜ் தான் பார்த்தீங்கன்னா வாண்டடா வந்து ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருந்தாமா அப்படின்ற மாதிரி கமருதீனுக்கு வந்து சப்போர்ட் பண்றாப்ல. அதாவது பார்வதி வாட்டர்மெலன்லாம் கமருதீனுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இந்த பக்கம் கனி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ் வந்து இல்ல பிரவீன் நீ கூலை வந்து லூஸ் பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி இங்கே சப்போர்ட் பண்றாங்க. இதுக்கு சம்மந்தமே இல்லாம சபரி வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்த போனதுக்கோசம் அமித்துக்கும் சபரிக்கும் ஒரு சண்டை வருது. ஸோ எனக்கு இதை பார்க்கும்போது இது மூலியமா நிறைய பேர் அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்களே. இப்போ என்ன மேட்டர்னா இவங்க ரிவீல் பண்ணதுக்கப்புறம் மொத்த பேர் கோவமே இவங்க மூணு பேர் மேலே தான் வரப்போகுது. குறிப்பாக அந்த Prajean அவங்களோட ஒய்ஃப் இருக்காங்களே அவங்களோட கோவம் கம்பல்சரி வரும். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, இது உங்களுக்கு நல்லா இருக்கா, இது ஃபன்னுன்னு நினச்சி பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி தான் கேட்பாங்க. ஆப்வியஸாக அதை டேக்கிள் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு அப்போதாங்க உண்மையினே சண்டை ஆரம்பிக்க போது. இவங்க ஒன்ஸ் பிராங்க் ரிவீல் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக கொந்தளிப்பாங்க, ஓகேங்களா. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கேப்டன் அந்த திவ்யா அவங்க கொந்தளிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க பார்வதி சும்மாவே சொல்லவே வேணாம், அந்த ஆட்டம் ஆடுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரஜனுக்கு ஆப்போசிட்டாக பேசணும்னா ஆடாமல் இருக்க போகிறாங்க, எக்கச்சக்கமாக ஆடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா எதுக்கு இந்த மாதிரி பண்ணீங்க, இது ரொம்ப கேவலமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பாயிண்ட் எடுத்து வைக்க தான் போகிறாங்க. இதை சமாளிக்கிறதுக்கு பிரஜனுக்கும் கமருதீனுக்கும் பிரவீன்ராஜுக்கும் டேலண்ட் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. மூணு பேருக்குமே ஒரு விஷயம் இருக்குது, கோவம் மூணு பேருக்குமே வந்துடும். ஸோ இப்போ அடிச்சுக்கிறது மேட்டர் இல்லை, உண்மையிலேயே இந்த பிராங்க் ரிவீல் பண்ணும்போது அடிச்சுக்க தான் போறானுங்க. ஸோ அது யார் யார் அடிச்சுக்க போகிறது அப்படின்ற மாதிரி தான் தெரியல. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த 3 இடியட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி நல்லா வார்ன் பண்ணி ஒன்றுன்னு சொல்கிறேன். ஏன்னா இது ஃபன்னு கிடையாது. இதை நிறைய பேர் ப்ரோமோ பார்க்கும்போது ப்ரோ நல்லா இருந்ததுல ப்ரோ, ஜாலியாக இருந்ததுல ப்ரோ அப்படின்ற மாதிரி சில பேர் கமெண்ட்ஸ் போகிறத பார்க்க முடியுது. அது அப்படி எடுத்துக்கூடாது ப்ரோ. அப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம என்கரேஜ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க ஒரு வாரத்துக்கு ஒருத்தர் இதே மாதிரி பிராங்க் பண்ணி பிராங்க் பண்ணி ஏமாத்திட்டு இருப்பானுங்க. அவனுங்க வந்து வீட்டுக்குள்ள இருக்கவனுங்க ஏமாத்தல, வெளியே இருக்கிறவங்க தான் ஏமாத்துறாங்க. அது புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்கரேஜ் பண்ணி "ஏய், நல்லா பண்றாங்கப்பா, பிராங்க் சூப்பராக பண்றாங்கப்பா அப்படின்ற மாதிரி கூடாது. பிராங்க் ஸ்டார் ராகுல் பிராங்க் போய் பார்த்துருக்கீங்களா, எவ்வளோ சூப்பராக பண்ணுவார் தெரியல. ஸோ அதுக்கு நீங்கள் அந்த பிராங்கை பார்த்துட்டு போயிடலாம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் விளையாடணும், கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் கிரியேட் ஆகணும். ஸோ அந்த வீட்டுக்குள்ள ஒரு வாழ்வியல் இருக்கணும். ஆனால் இவனுங்க என்ன பண்றாங்க, அங்கே போய் பிராங்க் ஸ்டார் ராகுல் மாதிரி எல்லாம் வாங்க பிராங்க் பண்ணலாம், ட்ராமா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு இங்கே தாங்க இதெல்லாமே ஸ்கிரிப்டோன்னு தோணுது. ஆக்சுவலாக அவங்க முன்னாடியே சொல்லி அமைச்சிருக்காங்க போல, நீங்கள் உள்ள போய் ஏதாவது பண்ணோம்னா பக்காவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிராங்க் பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க போல. எது என்ன இலவுனே தெரியல. ஆனால் அந்த 3 இடியட்ஸுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஒரு வார்னிங்காவது கொடுக்கணும், இந்த மாதிரி இன்னொரு தடவை பண்ணாதீங்கடா, நீங்கள் பிராங்க் பண்ணுற பேரில் யாருக்காவது ஏதாவது ஹார்ட் அட்டாக் ஏதாவது வந்துச்சுன்னா என்னடா பண்ணுறது? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் பக்கு பக்கு பக்குன்னு அந்த ஒரு பதட்டம் இருக்குல்ல, அந்த பதட்டம் அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீல் ஆகும், லைவ்ல பார்த்தவங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ அந்த பதட்டம் வந்து க்ளீனாக தெரியுது. ஸோ கம்பல்சரி விஜய் சேதுபதி இதை வந்து என்கரேஜ் பண்ணாமல் திட்டுவார் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. எனிவேஸ், இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான மேட்டரும் பேசி ஆகணும். நேற்று நைட் ஆக்சுவலாக நான் மார்னிங் ப்ரோமோ வீடியோக்கு முன்னாடி அதான் போகணும்னு நினச்சேன். இந்த சாண்ட்ராக்கும் வாட்டர் மெலனுக்கும் ஒரு சண்டை வந்தது இல்லை, அது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க, எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆக்சுவலாக சாண்ட்ரா வந்து வாட்டர் மெலன் ஸ்டார் இது வந்து நல்லா இருக்கா, இது வந்து அந்த மாதிரி ஒரு மாதிரி சிரிக்கிற மாதிரி தானே இருக்கு, ஏன் நல்ல பேர் ஏதாவது சூஸ் பண்ணிக்கலாம்ல அப்படின்ற மாதிரி கேட்டாங்களே. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் நேற்று நடந்த டாஸ்க்ல வந்து ஒரு ரிப்ளை ஒன்று கொடுத்துருப்பாப்புல. நீங்கள் பண்ணது வந்து ஒரு மாதிரி பேட் பிஹேவியர், இந்த பேட் கேரக்டராக இருக்கீங்க ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லியிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். சேம் கேரக்டர்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ப்ரோ ஒரு சேம் கேரக்டர் தான் சொன்னாங்க, பேட் கேரக்டர்னு சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆக்சுவலாக ஒரு பேட் கேரக்டர்னு சொல்ல, சேம் கேரக்டர் தான் சொன்னார். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் கேரக்டருமே கொஞ்சம் சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ மீனிங் எல்லாமே ஒன்று தான், பேட் கேரக்டர் தான் அவர் சொன்னார். அதாவது அதுதான் சொல்ல வந்தார். ஸோ அதை தான் கேட்குறாங்க, என்னோட கேரக்டர் எப்படி பேட்னு சொல்ல, உன்னோட நேம் வந்து இது வந்து இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னேன், நான் அதை வச்சு உன்னை கலாய்க்கலையே அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. ஆனால் ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா அது எப்படின்னா ஒருத்தவங்களும் கிண்டல் பண்ற மாதிரி தான், அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கும் திவாகருக்கும் பயங்கரமாக முட்டிக்கிச்சு. நேற்று ஒரு பெரிய சண்டையாகவே அது போச்சு. ஆக்சுவலாக ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இது சாண்ட்ரா வந்து ஒரு அளவுக்கு ஏறிக்கிட்டு திவாகருக்கு மேலே பேச போயிட்டாங்க. ஸோ திவாகரும் பார்த்தீங்கன்னா திவாகரை பற்றி தெரியல, சும்மா ஒரு பிரச்சனாலே டஃப் கொடுத்து பேசுவாப்புல, ரெண்டு பேரும் சண்டை போட்டு தான் இருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா இதுல சாண்ட்ரா மேலே தான் தப்பு இருக்கு, அவங்க என்ன இருந்தாலும் வாட்டர்மெலன் ஸ்டார்ன்ற ஒரு விஷயத்தை கலாய்க்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு ஒரு விஷயம் இருக்கு, இந்த இடத்துல வந்து வாட்டர்மெலன் ஸ்டார்னு அந்த மைக்ல ஒன்று இருக்கு எழுதிருக்காங்களே, அதை எதுக்கு இந்த மாதிரி எழுதுறாங்க எனக்கு புரியல. இப்போ விஜய் சேதுபதி வந்து தர்பீஸ் அப்படின்ற மாதிரி கானா வினோத் கூப்பிட்டா இல்ல அவர் பேர் திவாகர் அப்படின்ற மாதிரி சொல்றாருல விஜய் சேதுபதி. அப்ப அதே விஜய் சேதுபதி கிட்ட நம்ம கேட்க வேண்டியது என்னன்னா, அப்ப அவர் பேர் திவாகர் தானே சார், ஏன் சார் மைக்ல வாட்டர்மெலன் ஸ்டார்னு எழுதி விட்றீங்க? இதுல வந்து அவங்களா கொடுத்தாங்களா, அதாவது அவங்களா பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு அவங்களா வந்து எனக்கு அந்த வாட்டர்மெலன் ஸ்டார்ன்ற பேர் வந்து மைக்ல கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு யாருக்கா கொடுத்துருக்காங்களான்னு கேட்கறாப்ல. எனக்கு புரியலையே, இந்த தர்பீஸுக்கு இருக்கு இந்த ஆணவம் அகம்பாவம் இருக்குதுல, அது என்ன நடக்க போகுதுன்னே தெரியலங்க. அதாவது மற்றவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டாங்களா, 11 மாசத்துல இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறேன்னா அப்ப உங்களை விட மக்கள் செல்வாக்கு எனக்கு தான் அதிகம் அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ள ஒருத்தன் பேசிக்கிட்டு சுத்துறான். இவனை வந்து நம்மளும் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக திவாகர் பண்ற ஃபன்னு காமெடி எல்லாம் நல்லா இருக்கும் ஒரு சைடில், இல்லைன்னு நான் சொல்ல. அதுக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்றது பண்ணலாம், பிரச்சனை இல்லை. ஆனா இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் இருக்குல்ல, இதை வந்து அடி அடின்னு அடி அடிச்சு அட்லீஸ்ட் இவரை பிக் பாஸ் வீட்டு வெளியே அனுப்பலாம் கூட, வெளியே வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வரும்போது ஒரு திருந்தின மனுஷனாவது வெளியே வரணும். அதாவது பிக் பாஸ் வீடு வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு ஸ்கூல் மாதிரி இருக்கணும். அடிச்சு அடி பொளந்து வெளியே வரும்போது ஒரு ஓகே தெளிவான ஒரு ஆளா வரணும். வெளியே வந்து இந்த மாதிரி அதுப்பா பேசக்கூடாது, ஆணவத்தில் பேசக்கூடாது, மற்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கீழே எப்படி சொல்ல தரம் தாழ்ந்து பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி மற்றவங்களோட இதை வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சி மதிப்பிடக்கூடாது அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்து இந்த ஆளை வெளியே விடணுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், யோசிச்சு பாருங்க, இப்பயே 11 மாசத்துல இந்த இடத்துக்கு வந்திருக்குன்னா உங்க எல்லாரோட அந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரோட நான் தான் மக்கள் செல்வாக்கு அதிகன்றாரு. இன்கேஸ் வீட்டு விட்டு வெளியே வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் போயிட்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிக் பாஸ் என்னால் தான் ஓடுச்சு, விஜய் டிவிக்கே நான் தான்டா அங்கே ஸ்கோர் பண்ணி கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி தான் கம்பல்சரி பேச போறாரு. ஸோ அதெல்லாம் நடக்காம இருக்கணும்னா விஜய் சேதுபதி சார் வீக்கெண்ட் ஆனால் இன்னும் 4-5 கொட்டு எக்ஸ்ட்ரா சேர்த்து கொட்டுங்க, அப்பதான் அந்த ஆள் திருந்தோப்பல அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ், இந்த பிராங்கை பத்தி ஒன் வேர்ட்ல நீங்க சொல்லணும்னா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.